விபச்சாரி ஸ்திரீயை இயேசு மன்னித்தார். அதே போல் இவரையும் மன்னித்து இயேசு கிட்ட வருவதற்கு முன்னாடி தான் உபச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இயேசு கிட்ட வந்த பிறகு உபச்சாரம் பண்ணல. இயேசுவை ஏற்றுக்கொண்டாச்சு. என்ன பாவம் பண்ணாலும் மன்னிப்பார், அவர் மன்னிப்பார். கிருபையின் காலம், கிருபையின் காலம். No no no. கர்த்தர் அவனை மீட்டு எடுப்பது கூடாத காரியம். அவங்களும் இயேசுவோடு கூட இருந்தவங்களாம் பாருங்க, யூடியூப்ல யூதாஸ் அடிச்சீங்கன்னா பூரா லைனா வந்துட்டு இருக்கு. எத்தனையோ ஊழியக்காரன் போட்டிருக்கிறாங்க. இதுல தெரியுது அவங்க வேதத்தை ஒரு நாளும் படிச்சதில்லை என்று நான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்று தம்பி ஜான் ஜெபராஜ் அவருடைய சிசி அல்லது சீடன் அல்லது அவருடைய உண்மையான விசுவாசி அல்லது அவர்களை உண்மையா நேசிக்கிற சகோதரி என்று சொல்லலாம், ராதாமணி என்றவர்கள் அவருடைய ஐடியிலிருந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னுடைய சேனல் பிஎம்சி வேலு அந்த சேனல்ல கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய கமெண்டுக்கு ஏற்ற ஒரு பதில் அவங்களுக்கு ஏன் பதில் கொடுக்குறேன்னா, நிறைய பேர் நிறைய கமெண்ட் கொடுத்தாங்க. எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. என்னுடைய ஊழியம் என்னன்னா, வேத புத்தகத்தை பற்றி சொல்லணும், அதான் என்னுடைய ஊழியம். இதுல அவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க கேட்ட அதில் சொல்லப்பட்ட வார்த்தை அதிகமாக அவங்களுக்கு பைபிள் அவங்களுடைய நாலேஜ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால எனக்கும் பைபிள் நாலேஜ் இருக்குன்ட்டு நான் சொல்லலை. ஏதோ பைபிள் வந்து பெரிய சமுத்திரம் மாதிரி, அதுல கொஞ்சம் கையளவு எனக்கு தெரியும். தெரிஞ்சதுல வேத வசனத்தை கொண்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இதற்கு விபரீதமா ஏதாவது இருக்குமானா நீ என்ன சொல்லுங்க, நான் அதுக்கும் பதில் தரேன். பைபிள் வசனத்துக்கு ஏற்ற கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் என்னால் எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நடத்திக்கும்படி நான் உங்களுக்கு நிச்சயமா பதில் தருவேன். இப்போ இவங்களுக்கு நான் சொல்லி ஆகணும், என்னுடைய வேலை தான். தம்பி ஜான் ஜெபராஜை பற்றி குறை சொல்லிட்டு இருக்குன்னா அது என்னுடைய வேலை அல்ல. என்னுடைய வேலை ஊழியக்காரன் தேவனுடைய வசனத்தை பற்றி போதிக்கணும். அதான் அந்த ஒரே ஒரு காரணத்தை கூட நான் உங்களுக்கு பதில் சொல்ல போறேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விபச்சாரி ஸ்திரீயை இயேசு மன்னித்தார், அதே போல் இவரையும் மன்னித்து உயர்த்துவார் என்று அவர் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அருமையான சகோதரியே, கவனமா கேளுங்க.
விபச்சார ஸ்திரீ இயேசு கிட்ட வருவதற்கு முன்னாடி தான் உபச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இயேசு கிட்ட வந்த பிறகு உபச்சாரம் பண்ணல, இனி பாவம் செய்யாதுன்னு அனுப்பிவிட்டார். அதே போல ஒவ்வொரு மனுஷனும் மனுஷியும் இயேசுவின் கிட்ட வரும் வரையும் என்னென்ன பாவம் செய்தாலும் தேவன் அவர்களை மன்னிப்பார். இயேசு கிட்ட வருவதுன்னா என்னது? ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வரும் வரைக்கும். முழுக்கு ஞானஸ்நானம் சொல்றாங்களா, நான் இயேசுவை ஏற்றுக்கிட்டேன், எனக்கு முழுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க, போதகிட்ட கேட்குறீங்களா? அதுதான் இயேசு கிட்ட வந்த பிறகு, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட பிறகு நீ மறுபடியும் உபச்சார பாவத்தில் விழுவீர்களானால் வேத வசனம் சொல்லுது மன்னிக்கவே மாட்டேன். ஏன்னா தேவன் அந்த ஸ்திரீக்கு சொன்னார், இனி பாவம் செய்யாத. அர்த்தம் என்ன? இனி பாவம் செய்வாயானால் நான் மன்னிக்க மாட்டேன்னு தான் அர்த்தம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவன் சொன்ன வார்த்தை, இனி பாவம் செய்யாத. என்னிடம் வருவதற்கு முன்னாடி நீ என்ன பாவம் செய்தியோ அதை நான் கேட்கல, அதை அப்படியே மன்னிச்சிட்டேன். ஆனா இனி நீ பாவம் செய்யாத. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிந்து கொள்ள வேண்டியதுதான். இயேசுவை ஏற்றுக்கொண்டாச்சு, என்ன பாவம் பண்ணாலும் மன்னிப்பார், அவர் மன்னிப்பார். கிருபையின் காலம், கிருபையின் காலம். நோ நோ நோ, பாவம் பண்றீங்க அருமையான சகோதரனே சகோதரி, இயேசு கிறிஸ்து கிட்ட வரும் வரையும் நீ என்ன பாவம் பண்ணாலும் அவர் மன்னிப்பார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு, ஒரு ஊழியக்காரன் ஆன பிறகு மன்னிக்கப்படாத பாவங்களை நீங்க செய்வீங்கன்னா மன்னிக்கப்படவே மாட்டார். எக்காரணத்து கொண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஜான் ஜெபராஜ் எந்த பாவத்துல விழுந்தார் என்று எனக்கு தெரியாது. ஆனா இந்த சகோதரி சொல்லுகிற வார்த்தை வச்சு நான் சொல்றேன். ஒருவேளை அவன் உபச்சாரத்தில் விழுந்து போவான், விழுந்து போயிருப்பான். ஆனால் கர்த்தர் அவனை மீட்டு எடுப்பது கூடாத காரியம். எவ்வளவு சான்ஸ் இல்லை, நூத்துக்கு நூறு நான் சொல்ல முடியும் வேத வசனத்தை வச்சு. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை. இரண்டாவது அவங்க கேட்டிருக்கிறாங்க, இரண்டாவது ஒரு கேள்வி, இதெல்லாம் நீங்க பப்ளிசிட்டி பண்ணலாமா? ஒரு ஊழியக்காரனையும் நீங்க விட்டு வைக்கல, சாதாரண மனுஷனை நீங்க வாழ வைப்பீங்களா என்று கேட்டுக்கிறாங்க.
நீங்க பாருங்க, வேத புத்தகத்துல வேத புத்தகத்துல சொல்லப்பட்ட வார்த்தை, யூதாஸ் விழுந்து போனான், பேதுரு விழுந்து போனார், இயேசு மறுதலித்தான், இயேசுவோடு கூட இருந்த சீடர் யூதாஸ் காட்டி கொடுத்து ஆண்டவருக்கு துரோகம் பண்ணான். அவர்களை பற்றியெல்லாம் போட்டிருக்குது யூடியூப்ல. ஏன் அவங்கள பற்றி போட்டிருக்கிறாங்க? அவங்களும் இயேசுவோடு கூட இருந்தவங்களா பாருங்க. யூடியூப்ல யூதாஸ் அடிச்சீங்கன்னா பூரா லைனா வந்துட்டு இருக்கு. எத்தனையோ ஊழியக்காரன் போட்டிருக்கிறாங்க. இயேசுவோடு கூட இருந்த சீசனை பற்றியே போட்டிருக்கு. பேதுருவை பற்றி அடிச்சு பாருங்க, நிறைய லைனா வருது, நிறைய ஊழியக்காரன் போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஏன் இவனும் தம்பி ஜான் ஜெபராஜ் தேவனுடைய ஒரு ஊழியக்காரர். நானும் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா, என்னுடைய செயல்ல ஏதாவது தப்பு நீங்க கண்டீங்கன்னா சொல்லுங்க. ஒருவன் தப்பு பண்ணும்போது தனியா சொல்லணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. நான் உங்ககிட்டயும் கமெண்ட்ல கேட்டிருக்கிறேன், அவங்க அட்ரஸ் கொடுங்க, அவங்க நம்பரை கொடுங்க, நான் வந்து பேசுறேன். நீங்க இன்னும் தரல என்கிட்ட. என் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், டிஸ்பிளேல இருக்குது, போன்ல இருக்கு, யூடியூப்ல இருக்குது. என் நம்பர்ல நீங்க போன் போட்டு சொல்லலாம். அவங்க நம்பர் என்கிட்ட தாங்க, தந்திருக்கலாம். அவங்க அட்ரஸ் நீங்க எனக்கு தந்திருக்கலாம். தந்துட்டு நீங்க பேசியிருக்கலாமே, கமெண்ட் பண்ணிருக்கலாமே. நீங்க எவ்வளவு தப்பு பண்ணிருக்கீங்க? எனக்கு அருமையான சகோதரியே, கவனம். தப்பு இல்லை, நான் மனம் வருந்தலை. ஆனா உங்களுக்கு தேவை, பதில் தேவை. நான் போய் கேட்டிருக்கேன், ஜான் ஜெபராஜ் தமிழ் நம்பர் கொடுங்க, நான் அட்ரஸ் கொடுங்க, நான் போய் பேசுறேன், இல்லை கான்டாக்ட் பண்ணியா பேசுறேன். தரல, யாரும் தரல, நீங்களும் தரல. தப்பு செய்கிறவர்களை சுட்டி காமிக்கணும். அப்பந்தான் மற்றவர்கள் தப்பு செய்யாமல் இருப்பார்கள். மற்றவங்க தப்பு செய்யாம இருப்பாங்க. யூதாஸ் விழுந்து போனான், அவனை பற்றி ஏன் போடணும்? ஏன் போடணும்? யூதாஸ் விழுந்தது போல நீங்களும் நானும் விழக்கூடாது என்பதற்காக எச்சரிப்பா போட்டிருக்காங்க. இல்ல பைபிள்ல ஏன் எழுதி வைக்கணும்? ஜான் ஜெபராஜ் பேர் லைஃபோட பைபிள்ல எழுதி வைக்கலாம்.
ஆனா ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படாது. நான் சொல்ல புரியுதாங்க? பைபிள் எழுதும் எல்லா பேரையும், ஆனா ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படாது. யூதாஸ் பேரை எழுதி வச்சிருக்கு. ஏன்? உங்களுக்கோ எனக்கும் ஒரு எச்சரிப்பாக. மூன்றாவது, அவங்களுடைய அவங்களுடைய கிறிஸ்தவர்கள் என்று வேத புத்தகத்துல எங்கேயாவது எழுதியிருக்குதா? இல்லையே. தேவனுடைய பிள்ளைகள் என்றுதான் எழுதியிருக்கு என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அந்த கமெண்ட்ல. இதுல தெரியுது அவங்க வேதத்தை ஒரு நாளும் படிச்சதில்லை என்று நான் எனக்கு நல்லா தெரியுது. வேத புத்தகத்தை ஒரு நாளும் படிச்சதில்லை. வேதத்துல இவ்வளவு அருமையா எழுதிருக்கு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எடுத்து வாசித்து பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரு பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல அந்தியோக்கியா சபையை பார்த்து முதல் முதல் சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வழங்கப்பட்டது. அந்தியோக்கியா ஜனங்களுக்கு முத முத சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வழங்கப்பட்டது. கிறிஸ்தவர்கள். நீங்க சொல்றது யோவான் ஒண்ணு பதினோராவது வசனத்துல, அதை இயேசு சொல்லல. நீங்க இயேசு சொல்லாருன்னு சொல்லியிருக்கீங்க, இயேசு சொல்லல, அது யோவான் என்ற சீசன் தான் எழுதியிருக்கிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி எத்தனை பேர் அவர் விசுவாசித்தீர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாருன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நீ அந்த வசனம் சொல்றீங்க, அது இயேசு சொல்லல, அது யோவான் என்ற சீசன் சொல்லியிருக்கிறார். வேத புத்தகத்தை வாசித்து பாருங்க, கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வழங்கப்பட்டதுங்க. கிறிஸ்தவர்கள். பைபிள் நல்லா வாசிங்க, பைபிள் வாசிக்காம இராதுங்க. பைபிள் வாசிக்காதனால்தான் அநேக தேவ ஜனங்களை, கிறிஸ்தவ ஜனங்களை பிசாசு வஞ்சித்து விழ வைக்கிறான். வேதத்தை வாசிங்க தயவு செய்து. டான்ஸ், ஆட்டம் பாட்டம் அதுக்கு போகாதுங்க, அதுக்கு முன்னுரிமை கொடுக்காதுங்க. தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து வேதத்தை வாசிங்க, தியானிங்க. உங்களுக்கு எல்லாமே ஆண்டவர் வெளிப்படுத்துவார். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது.